ரயில் பயணிகளுக்கு வணக்கம். திருநெல்வேலி முதல் சென்னை எக்மோர் வரை செல்லக்கூடிய சிறப்பு வண்டியின் ஆரம்ப மற்றும் இறுதி நிலையங்களில் சில மாற்றங்களை தென்னக ரயில்வே ஏற்படுத்தியுள்ளது. வண்டி எண் 06070 திருநெல்வேலி முதல் சென்னை எக்மோர் சிறப்பு வண்டி திருநெல்வேலியில் ஜனவரி 16, 23, 30 மற்றும் ஜனவரி 6 ஆகிய தேதிகளில் திருநெல்வேலியில் கிளம்பி தாம்பரத்தை காலை 8:10 மணிக்கு அடையும். இந்த வண்டி எக்மோர் வரை செல்லாது. அதே போல் வண்டி எண் 06069 சென்னை எக்மோர் முதல் திருநெல்வேலி வரை செல்லக்கூடிய சிறப்பு வண்டி தாம்பரத்தில் ஜனவரி 17, 24, 31 மற்றும் பிப்ரவரி 7 ஆகிய தேதிகளில் தாம்பரத்தில் மதியம் 3:15 மணிக்கு கிளம்பி திருநெல்வேலியை அடையும். இந்த வண்டி எக்மோரில் இருந்து கிளம்பாது என தென்னக ரயில்வே அறிவித்துள்ளது.